சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PM kisan Aadhaar எண் 31ஆம் தேதிக்குள் இணைக்க வேண்டும், இல்லை என்றால் சிக்கல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். PM kisan திட்டத்தில் பயன்பெற eKYC வங்கி கணக்குடன் ஆதார் எண் 31ஆம் தேதிக்குள் இணைக்க வேண்டும் என காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், PM kisan திட்டத்தில் 4 மாதத்திற்கு ஒரு முறை ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளாக வருடத்திற்கு ரூபாய் 6000 விவசாய குடும்பங்களுக்கு விவசாய இடுபொருட்கள் வாங்குவதற்காக வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பயனடைய பயனாளிகளின் நில ஆவணங்கள் பதிவேற்றம், eKYC வங்கி கணக்குடன் ஆதார் எண் இணைத்தல் மற்றும் விவசாயி நில உடைமை பதிவு அதாவது ஃபார்மர்ஸ் ரெஜிஸ்ட்ரி ஆகிய பணிகளை முடித்திருத்தல் அவசியமாகும். மேற்கூறிய பணிகளை முடிப்பதற்கான சிறப்பு முகாம் அனைத்து வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகம், தபால் அலுவலகம் மற்றும் பொது சேவை மையங்களில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மேலும் இம்முகாம் மே 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 1844 பயனாளிகள் eKYC முடிக்காமலும், 1152 பயனாளிகள் ஆதார் எண்ணுடன் வங்கி கணக்கு இணைக்காமலும், 213 பயனாளிகள் நில ஆவணங்கள் பதிவேற்றாமலும், 5424 பயனாளிகள் நில உடைமைக்கான பதிவு முடிக்காமலும் உள்ளனர். இந்நிலையில் பணிகளை முறையாக முடித்தால் மட்டுமே PM kisan உதவித்தொகை தொடர்ந்து பெற இயலும். எனவே அனைத்து விவசாயிகளும் மேற்கூறிய பணிகளை ஏதேனும் முடிக்காமல் இருப்பின் PM kisan திட்ட சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு பயனடையுமாறு மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் PM kisan திட்டத்தில் 4 மாதத்திற்கு ஒரு முறை ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளாக வருடத்திற்கு ரூபாய் 6000 விவசாய குடும்பங்களுக்கு விவசாய இடுபொருட்கள் வாங்குவதற்காக வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பயனடைய பயனாளிகளின் நில ஆவணங்கள் பதிவேற்றம், eKYC வங்கி கணக்குடன் ஆதார் எண் இணைத்தல் மற்றும் விவசாயி நில உடைமை பதிவு அதாவது ஃபார்மர்ஸ் ரெஜிஸ்ட்ரி ஆகிய பணிகளை முடித்திருத்தல் அவசியமாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.